மக்களே, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு அருமையான ஜாப் வேகன்சி பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணிபுரிய ஆட்களை ஹயர் பண்ணி இருக்காங்க. இந்த ஜாப்ல சேரணும்னா நீங்கள் ஓய்வூதியராக இருக்கலாம், இல்லத்தரசியாக இருக்கலாம், பட்டதாரி மற்றும் இம்மாதம் ஆர்டிடி ஆக உள்ளவர்கள், என்ஆர்ஐ அல்லது V R S state and central G O V T R T D, ex army இல்லைன்னா எக்ஸ் பேங்கர்ஸ், பிவிடி, என்ஆர்டிடி போன்றவர்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் நம்ம Jobs to Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.